கவிக்கோ அப்துர் ரஹ்மான் அவங்க எழுதின தேவகானம்ங்கிற புத்தகத்திலிருந்து ஒரு சிறு கவிதை. நன்றதை நினைத்திடாமல் தீயதை நினைப்பதேன், வென்றதை நினைத்திடாமல் வீழ்ந்ததை நினைப்பதேன், சென்றதை நினைத்து நீர் சிந்தை நொந்து நிற்பதேன், நின்றதை நினைத்தீரேல் நிம்மதி கிடைக்குமே. இதுல என்ன சொல்றாங்க? அதாவது நல்லதை நினைக்காம கெட்டதையே நினைச்சிட்டு இருக்கியேப்பா, பாசிட்டிவான திங்கிங் இல்லாம உன்னுடைய தாட்ஸ் எல்லாம் என்ன ஆயிட்டு இருக்கு, நெகட்டிவா ஏன் திங்க் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டு வென்றதை நினைத்திடாமல் வீழ்ந்ததை நினைப்பதேன். நீ எந்தெந்த காரியத்துல ஜெயிச்சியோ அதை நினைச்சு பார்க்காம எதெல்லாம் தோத்தியோ அதையே ஏன்பா நினைச்சிட்டு இருக்கிற? அடுத்து சென்றதை நினைச்சு நீ சிந்தை நொந்து இருப்பதேன். உன்னை விட்டு போயிருச்சு இல்லையா, அது பொருளாகட்டும் பணமாகட்டும் உறவாகட்டும் எதுவாக இருந்தாலும் உன் கை விட்டு போனதை நினைச்சு ஏன் நீ சிந்தை நொந்து, அதான் உள்ளம் நொந்து கடந்துட்டு இருக்கிற? நின்றதை நினைத்திரேல், எதெல்லாம் உங்ககிட்ட இருக்குதோ, எஞ்சி இருக்குதோ இருக்குதோ அதை நீ நினைச்சிருந்தீன்னா உங்ககிட்ட நிம்மதி இருக்குமேப்பான்னு சொல்லியிருக்காங்க. அழகா இருந்துச்சு, சொல்லியிருக்கிறேன்.